Good morning.
Hi, good morning.
நீங்கள் எதுக்காக Mukhil Foods ஸ்டார்ட் பண்ணீங்க?
பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் நிறைய பேர்த்தோட வீட்டில் யாராவது ஒருத்தர் டயாபெட்டிஸ் பேஷண்ட்டாவோ இல்லை பிளட் சுகர் பேஷண்ட்டாவோ கண்டிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி என் வீட்லேயே எல்லாமே இருந்தாங்க. ஸோ அதுலேருந்து எப்படி ஒரு ரெக்டிஃபிகேஷன் கொண்டு வரணுங்கிறக்காக ரொம்ப நாளாகவே ஒரு ஹெல்த்தி ப்ராடக்டாக சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். 2 இயர்ஸ் பிஃபோர் நம்ம இந்தியாவை பார்த்தீங்கன்னா மில்லட் இயர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிலிருந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக எங்கள் வீட்டில் ஒயிட் சுகர், ரைஸ் இதெல்லாம் எடுக்காமல் வெறும் மில்லட் பேஸ்டு ஃபுட்ஸ், மில்லட் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அது மூலமாக நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலி ஹெல்த் இஷ்யூஸ், எங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி அதிலிருந்து நாங்கள் வெளியே வந்தோம். ஸோ இதை நம்ம மட்டும் ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கணும், நம்ம ஃபேமிலி, நம்ம சர்க்கிள், நம்மளுக்கு தெரிஞ்ச சொசைட்டிஸ் எல்லாருக்குமே இது கொடுக்கலாங்கிறக்காக தான் நாங்கள் முகில் ஃபுட்ஸை ஓப்பன் பண்ணோம்.
முகில் ஃபுட்ஸில் என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போது முகில் ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண ப்ராடக்ட் மில்லட் தோசை மிக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 8 வகையான millets யூஸ் பண்ணியிருக்கோம். வரகு, சாமை, திணை, குதிரவாளி, மாப்பிள சம்பா அரிசி, கம்பு, ராகி, சோளம், உளுந்து, வெந்தயம், இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெடிமிக்ஸ் மாதிரி அப்படியே கலந்து தோசை சுடலாம். இது வந்து எல்லா ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கும் சாப்பிட்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ்லேயே சப்பாத்தி மிக்ஸு, மில்லட்ஸில் ஹெல்த் மிக்ஸு, கருப்பு கவுனி கஞ்சி, சுக்குமல்லி காஃபி, ஃபேஸ் பேக்கு, அப்புறம் எல்லா டைப் ஆஃப் ரைசஸ் வெரைட்டிஸ், அப்புறம் ஆர்கானிக்லேயே ஜாக்ரி பண்ணிகிட்ருக்கோம். நான் டவுட்டட் ராகி ஃப்ளார். Traditional Snacks பார்த்தீங்கன்னா கை சொத்து முறுக்கு, முறுக்கு, தேன் நெல்லிக்காய், பிஸ்கெட், மில்லட் பேஸ்டு பிஸ்கெட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். பவுடர் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ்லேயே சிறுதானியங்கள் இட்லி பொடி, கொள்ளு பொடி, கொப்பரை தேங்காய் பொடி, முருங்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, பிரண்டை சாத பொடி, பூண்டு பொடி, இல்லை மரச்செக் எண்ணெய் பண்ணிகிட்ருக்கோம். Groundnut oil, coconut oil, sesame oil, அதாவது நல்லெண்ணெய், சுத்தமான பசு நெய் நம்ம ஸ்டோர்ஸில் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஆர்கானிக் தேன், இதில் எந்தவித கலப்படமும் இல்லாமல் நேச்சுரலாக ஃபார்ம்லேருந்து நம்ம எடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
எவ்வளோ வருஷமாக முகில் ஃபுட்ஸை ரன் பண்ணிகிட்ருக்கீங்க?
கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் தான் நான் இதை ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஹோம் பேஸ்டு ப்ராடக்ட்ஸாக 2 இயர்ஸ் பிஃபோர் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை மிக்ஸ் இந்த ஒரு ப்ராடக்டோட ஸ்டார்ட் பண்ணேன்னா இப்போது 50 ப்ராடக்ட்ஸோட ஒரு ரீட்டைலிங் ஷாப் பொள்ளாச்சியில் நான் 6 மந்த்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ரீட்டைலிங் ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மாரியம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் Mahalingapuram அங்கே இருக்குது.
முகில் ஃபுட்ஸ்க்கு எவ்வளோ கஸ்டமர் இருக்காங்க மேம்?
முகில் ஃபுட்ஸுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் 100+ மேலே இருக்காங்க. ரெகுலராக மந்த்லி வைஸ் நம்மக்கிட்ட அவங்க வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் நம்மக்கிட்ட 500+ கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட இருக்காங்க.
உங்கள் முகில் ஃபுட்ஸோட மிஷன் என்ன?
இப்போ நம்ம முகில் ஃபுட்ஸோட மெயின் மிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியர் சாய்ஸ், ஹாப்பியர் லைஃப்.
நல்ல உணவை சாப்பிட்டு சந்தோஷமாக வாழணுங்கிறது தான். Eat healthy, stay happy. நம்ம முகில் ஃபுட்ஸில் Traditional, ஹெல்த்தி, Quality ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸை நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம முகில் ஃபுட்ஸில் மெயின் மிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம் மேக்கரை எப்படி ஒரு ஹோம் ஆண்டர்பிரனர்ஸாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளோட மெயின் முகில் ஃபுட்ஸோட மிஷன். அதே மாதிரி நம்மளோட ஆர்கானிக் மார்க்கெட் ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து போய் டைரக்டாக பர்ச்சேஸ் பண்ணி அதை எப்படி ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட முகில் ஃபுட்ஸோட மிஷன்.
Mukhil Foods products யாரெல்லாம் சாப்பிட்லாம்?
நம்ம Mukhil Foods பார்த்தீங்களா, மோஸ்ட் யங்கஸ்ட் கிட்ஸ்லேருந்து the most oldest person 80+ years வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளோட மில்லட் ஹெல்த் மிக்ஸ் இது பார்த்தீங்கன்னா நம்ம 6 months பேபிஸ்லேருந்து 80+ years old age peoples வரைக்கும் நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கும் நம்ம வந்து சூட்டபிள் ஆகிற மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்மளோட ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளார் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர் கிட் நம்மள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டனால நம்ம இதை வந்து ப்ராடக்டாக லான்ச் பண்ணி இப்போ இது நம்மளோட ஹையஸ்ட் செல்லிங் ப்ராடக்டாகவும் மூவ் ஆகிட்டு இருக்கு. நம்ம முகில் ஃபுட்ஸில் இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இது எல்லாமே ஹெல்த்தியான ப்ராடக்ட் தான். எல்லா ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புள்ஸும் இதை சாப்பிட்லாம்.
உங்கள் ப்ராடக்ட்ஸ் ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸ்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க?
இப்போது நம்மளோட முகில் ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸை டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் வாங்கி வச்சுருக்கோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஹோம் பேஸ்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் டெஸ்ட்டோட சர்டிஃபிகேஷன் நம்ம தான் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து மில்லட் ஹெல்த் மிக்ஸோட லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 51.7% தான். இது வந்து diabetes patient, blood sugar patient எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மில்லட் தோசை மிக்ஸ். இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் டெஸ்ட்டோட ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 53.4. அடுத்தது கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். இதுக்கும் நம்ம கிளைசமிக் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்திருக்கோம். இதோட ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 48.5.
Mukhil Foods products எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது?
நம்ம Mukhil Foods பார்த்தீங்கன்னா போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஆஃப்லைன்னா Pollachi Mahalingapuram Mariammal ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல நம்ம ஸ்டோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் ஷிப் பண்ணிட்டு இருக்கிறோம். சென்னை, பெங்களூர், பூனே, டெல்லி இந்த மாதிரி எல்லா பிளேசஸ்க்கும் நாங்கள் ஷிப் பண்ணியிருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மலேசியா, துபாய் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் நாங்கள் ஷிப் பண்ணியிருக்கோம்.
Thanks ma'am for your time and all the best for providing healthy products.
Thank you all for your support and encouragement. உங்களால் தான் நான் இவ்வளோ தூரம் முகில் ஃபுட்ஸை டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இனி நான் நல்லா டெவலப் பண்ணுங்கிறது உங்கள் சப்போர்ட்டும் என்கரேஜ்மெண்ட்னால தான். Thank you all for your support and encouragement.